வணக்கம் உறவுகளே, நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் நடக்கிற சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய வாகனங்கள் வந்து இறக்குமதி ப இறக்குமதி பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டிராக்டர் இருக்குது, உழவு இயந்திரங்கள் இருக்குது, அதே மாதிரி லேண்ட் மாஸ்டர், நவீன ரக வாகனங்கள் எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் என்னென்ன என்ன விலையல் எப்படின்றதை எப்படி விலக்கழிவில் கொடுக்குறீங்களான்றதை வந்து அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சுள்ளோம். அண்ணா வணக்கம். அண்ணா பேர் அண்ணா?
வணக்கம், என் பேர் வந்து ஸ்ரீ. நான் தான் வந்து யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு எல்லாம் வந்து டிராக்டர் அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் சேல்ஸ் பார்க்குறேன். நார்மலாக வந்து இப்போ டிமோ வந்து அக்ரியை பொறுத்தவரையில் வந்து நார்மலாக ஹார்வெஸ்டரில் வந்து லோவல்னு சொல்லி சைனாட ஹார்வெஸ்டர் ஒன்று செய்கிறோம். மற்ற டிராக்டர்ஸை பொறுத்தவரையில் வந்து இந்தியன் டிராக்டர்ஸ் செய்கிறோம். ஸோ நார்மலாக மகேந்திரா மகேந்திரா வந்து நார்மலாக எல்லாருக்குமே தெரியும், பரிச்சயப்பட்ட ஒரு பேர் உண்டு. அதை விட சூராஜ் டிராக்டர்ஸ் செய்கிறோம். நார்மலாக வந்து இப்போ மகேந்திரா டிராக்டர்ஸ் வந்து இப்போ நார்மலாக வந்து யாழ்ப்பாணத்துலேயும் சரி, கிளிநொச்சி, முல்லைத்தீவுன்னு சொல்லி நார்த்தில் எல்லாரும் பெரும்பாலும் விரும்பி எடுக்கிற ஒரு டிராக்டர் உண்டு.
அதுண்ட விலையிலண்டா என்ன மாதிரி ஏதாவது விசேட கழிவுகள் ஏதாச்சும் இன்றை நாளை நாளை மருந்துன எதுவும் கொடுக்குறீங்களா?
ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் இருக்குது வந்து. ஆனால் எங்களோட ஃபிக்ஸட் ப்ரைஸ் வந்து ஐம்பத்தேழு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம். அதை விட வந்து இந்த டிராக்டர்ஸுக்கு வந்து நாலு வருஷம் வாரண்டி இருக்குது, இல்லாட்டி நாலாயிரம் மணத்தியால வாரண்டி இருக்குது, ஸ்பெஷல் வாரண்டி.
இந்த ட டயர்களுக்கு எல்லாம் தேஞ்சு அப்படியே இருக்கா?
டயருக்கு வந்து வாரண்டிஸ் வராது, எந்த எந்த கம்பெனியுமே டயருக்கு கொடுக்காது. மற்ற இன்ஜின், கியர் பாக்ஸுக்கு எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்குது. அதை விட வந்து இதுண்ட ஸ்பெசிஃபிகேஷனில் வந்து இதில் ஹோர்ஸ் பவர் வந்து கூட நாற்பத்தி ஏழு ஹோர்ஸ் பவர் கூடிய டிராக்டர். ஏன்னா டிராக்டர்ஸில் வந்து நாற்பத்தி ஏழு ஹோர்ஸ் பவர் மகேந்திரா மட்டும்தான் இருக்குது டூ வீல் டிராக்டர்ஸில்.
இதில் ஒரு பெரிய ஒரு உழவு வெட்டுற வாகனம் நிற்கிது, இதை பற்றி கொஞ்சம்.
இது வந்து லோவல் ஆர்ஜி நூற்றி எட்டு. இது வந்து இது வந்து லோவல் ஆர்ஜி நூற்றி எட்டு. இதில் வந்து தொண்ணூற்றாறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு இருக்குது. அதுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போகுது. சிடி ஹண்ட்ரட் பைக் ஒன்று வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் அந்த ஹார்ஸ் எடுக்கிறாங்களுக்கு. இந்த இப்போ சீசன் டைம்ன்றபடியாக அந்த ஆஃபர் போகுது.
ஆ தொண்ணூற்றாறு லட்சத்தி சொச்சத்துக்கு இந்த உழவு வெட்டி மிஷின் எடுத்தால்
ஒரு சிடி ஹண்ட்ரட் மோட்டார் பைக் ஒன்று ஃப்ரீ.
ஆ இது வந்து எவ்வளோ காலத்துக்கு கொடுக்குறீங்க?
இது வந்து இந்த சீசன் முடிகிற வரைக்கும் இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
அதாவது இப்போ வந்து காலபோகம், இந்த காலபோகம் முடிகிற வரைக்கும் இருக்குது.
ஆ ரைட். இது எந்த நாட்டு உற்பத்தி என்ன?
இது வந்து சைனா என்ற உற்பத்தி.
ஆ இது இந்த ஆயுள் காலங்கள் எல்லாம் எப்படி இதுக்கான பார்ட்ஸுகள் எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியுமா?
இதுகளோட பார்ட்ஸ் வந்து இப்போ நார்மலாக வந்து எங்களோட டீலர்ஸ்டே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட வந்து இது வந்து ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது, இல்லாட்டி ஆயிரத்தி அஞ்சூறு மணத்தியால வாரண்டி இருக்குது.
இது வந்து என்ன டீசலில் இயங்குறதானே?
உழவு இயந்திரங்கள் எல்லாமே பெரும்பாலான இயந்திரங்கள் டீசலில் தான் இயங்கும்.
அப்போ இதில் வந்து ஜப்பான் வாகனம் இருக்குதோ இந்த உழவு வெட்டுற இயந்திரத்தில்?
இல்லை இல்லை,
இதுண்ட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி.
ஒரு கோடி.
இந்த உழவு வெட்டுற வாகனம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடியை தட்டிக்கொண்டு நிற்கிது. இதுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சிடி ஹண்ட்ரட் பைக்குன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழரை எட்டு லட்சம் பெருமையான பைக் கொண்டு இலவசமாக கொடுக்குறாங்களாம். வேணுமெண்டா அன்னையோட தொடர்பு கொள்ளுங்க. இதான் வந்து அந்த அண்ணன் சொன்ன டிராக்டர் என்ன நம்ம
Duo Tex plus five seven five D A.
இதுண்ட இப்போ இப்போ தான் நவீனமயப்படுத்தப்பட்டு வருதான டிராக்டர்கள் கொஞ்சம் உயரமாக இல்லாமல் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஓ, இந்த டிராக்டர் வந்து வரப்பு முற்ற பிரச்சனை. நார்மலாக வந்து எங்களோட நில தலத்தோட்டங்களை பொறுத்த வரையில் வரப்பு வயல் வேலைன்னு சொல்லி வரப்புகள் வந்து உயரமாக கட்டுவாங்க தண்ணி பிரச்சனைகளால் சொல்லி. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சிருக்கு. வரப்புல வந்து முற்ற தன்மை வந்து குறைவாக இருக்குது. மற்ற மற்ற டிராக்டர்ஸோட ஒப்படைக்க இதில் டயர் சைஸ் வந்து பெருசு. முன் டயரும் சரி பின் டயரும் சரி பெரிய சைஸ், இந்த அகலமும் கூட பலூன் சைஸ்.
எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குன்னா, இந்த இந்த இவ்வளோ பெரிய ஒரு டயர் இப்போ இலங்கை பிரமதியில் என்ன விலை அண்ணா? ஆ சரி. ஆனால் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எம்ஆர்எஃப் ஒரிஜினல் எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிராக்டரை வந்து நாங்கள் ஒருக்கா ஏறி இருந்து பார்க்கலாமாண்ணா? ஒருக்கா டிராக்டரில் ஒருக்கா ஏறி இருந்து பார்ப்போம். மேலே என்னென்னு சொல்கிறது, ஒரு வா நல்ல ஒரு ராஜ கம்பீரமாக இருக்குது பாருங்க. இதில் ஏறி இருக்கவே டிராக்டர் ஓடுறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் என்னட்ட வந்து பெரிய வாகனங்கள் ஓடுறதுக்கு லைசன்ஸ் இருக்கா, ஆனால் டிராக்டர் ஓட தெரியாதுண்ணே. ஓகே வரவங்களே, பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர்கள் எல்லாம் வேணுமெண்டா அதை தொடர் விளக்கம் தாரன் பெற்றுக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த உழவு ஓட்டுற வாகனம் ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பைக் ஒன்று இலவசமாக கொடுக்குறாங்க. அது என்ன மாதிரின்றதை வந்து அன்னையுடைய தொலைபேசி இலக்கங்கள் எல்லாம் நான் தாரன், எடுத்து பெற்றுக்கொள்ளுங்க. உண்மையில இங்கே மேலுக்கு இருந்து காட்டுவோம் இருக்கா டிராக்டரை தாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையில ஒரு பிரம்மாண்டமாக இருக்கிற பிரம்மாண்டமாக இருக்குது. ஓகே பாருங்க, இது வந்து டிமோ அக்ரிகல்ச்சர். இறங்கி அண்ணா இதுலேயே ஒரு வாகனம் நிற்கண்ணா. இது என்னண்ணா? முக்கியமாக வந்து ஒரு புதிய தொழில்நுட்பத்தில் செய்யப்பட ஒரு டிராக்டர் இருக்குது, போட் டிராக்டர்னு சொல்கிறோம். இதுன்ற செயற்பாடு என்னென்னு அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
இது வந்து போட் டிராக்டர். இது ஏன் போட் டிராக்டர்ன்ற பேருன்ற சொன்னால் இது வந்து ஒரு போட்டுன்ற தொழிற்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி உழவு செய்யக்கூடியது.
அதை காட்டுங்க.
அதாவது கூடுதலாக வந்து தண்ணி வந்து கூட நிற்கிற தரையில் கிட்டத்தட்ட ஒரு அடி ஒன்றரை அடிக்கு மேலே தண்ணி நிற்கிற தரையில் வந்து டிராக்டரை சில பேர் பாவிக்க விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த டிராக்டர் முடிவு பண்ணியிருக்கு. வந்து இது வந்து முன்னுக்கு வந்து போட்டின் ஷேப்லேயே இருக்குது. முன் ஷேப் வந்து போட்டின் ஷேப்லேயே இருக்கும். இப்போ நீங்கள் உழவுக்கு நீங்கள் இதை பயன்படுத்திக்கல வந்து இந்த வீலை வந்து கலட்டி போட்டு இதுக்குரிய உழவு வீல் வீலுகள் இருக்குது. அந்த வீலை மாற்றி போட்டு நீங்கள் வந்து உழவு செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
இப்போ நார்மலாக வந்து முன்பக்கம் வந்து எப்பயுமே மிதந்து கொண்டே இருக்கும். பின்பக்கம் அந்த பாரத்துக்கு அதை தாண்டி உங்களை உழவு செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ நூறு வீதம் நீங்கள் சொல்லுங்க, இந்த இது வந்து எந்த வித தண்ணிக்கெல்லாம் தாழாது.
தாழாது, கடைசி வரையும் தாழாது.
ஓகே உறவுகளை, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் போட் டிராக்டராக பாருங்க. இந்த முன்னுக்கு சேப்பை பார்த்தாலே வந்து போட் மாதிரி தான் இருக்குண்ணே. அப்போ வந்து இது ஒரு என்ன சொல்ற, ஒரு அடி ரெண்டு அடி தண்ணி நிற்கிற வயல்களுக்குள்ள வந்து நீங்கள் இதை வச்சு வடியாக வந்து உழலாமன்னு சொல்லினா பாருங்க, எல்லாமே இருக்குது, சட்டப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இதில் வந்து இதுக்கான சில்லும் இருக்குது. என்னண்ணா இது? ஆ ரைட், இதுதான் வந்து இதுக்கு உழவுக்கு பாய்க்கிற அந்த இரும்பு சில்லு பாருங்க. இதுன்ற விலையண்டா என்னண்ணா போகுது?
இது வந்து பத்தொன்பது லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் வரும்.
பத்தொன்பது லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா வருகுது. என்னன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமே, எங்கள்கிட்ட பொருளாதார பிரச்சனைகளையும் வந்து விலை கூடினாலும் பொருள்கள் இருக்குது. இதில் நீங்கள் கடன் அடிப்படையிலையும் வேண்டி இதில் யூஸ் பண்ணலாமே என்ன? ஓகே ரோல், இந்த போட் டிராக்டரை பற்றியும் உங்களுக்கு சொல்லிக்கேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு நாளில் சந்திக்கலாம்.